மட்டக்களப்புல வந்து ரிங்கோ ரோட்டில் நின்று கொண்டு இருக்கின்றேன். இங்க வந்து மட்டக்களப்புல கேரட் மோட்டார்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கின்றேன். டிஸ்கவரி மோட்டார் சைக்கிள் இருக்கு, அதே போல சிடி 100 மோட்டார் சைக்கிளும் இருக்கு. கடையை பார்த்தீங்கன்னா அழகா வடியா அழகா கிளியரா இருக்கு. இந்த கடையில தான் நாம இப்ப இருக்கிற மோட்டார் சைக்கிளை பார்க்க போகின்றோம். ஒன்று டிஸ்கவரி, இன்னொன்று சிடி 100 பைக் இருக்கு. 6,37,950 ரூபாயாக இந்த கடையில வந்து இந்த மோட்டார் பைக்கிற்குரிய முழு விலையானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. போனை வந்து சார்ஜ் போடக்கூடியதாக இருக்கு. இப்போ நம்ம சார்ஜ் பண்ணலையே, லாங் ட்ரிப் அங்கங்கே போனால் போனுக்கு அல்லது வேறு சார்ஜ் போடணும்னா இதை சார்ஜ் பண்ணக்கூடியதாக ஒரு வசதியை செஞ்சு வச்சிருக்காங்க. பெற்றுக்கொள்ள முடிந்தால் நீங்கள் கட்ட வேண்டிய தொகையானது 1,80,000 ரூபாயாக இருக்கும். அதே போல லீசிங் வசதி செய்கின்ற போது. வணக்கம், நான் Thanuras. நான் இப்பொழுது மட்டக்களப்புல வந்து ரிங்கோ ரோட்டில் நின்று கொண்டு இருக்கின்றேன். இங்க வந்து மட்டக்களப்புல கேரட் மோட்டார்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கின்றேன். இந்த கேரட் மோட்டார் சைக்கிள் கடையில வந்து இரண்டு விதமான மோட்டார் சைக்கிள் இருக்கு. ஒன்று டிஸ்கவரி மோட்டார் சைக்கிள் இருக்கு, அதே போல சிடி 100 மோட்டார் சைக்கிளும் இருக்கு. இந்த இரண்டு பைக்கிள்கள் தொடர்பாகவும் காண்பிப்பதற்காகவே நான் இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். வாருங்கள், கடைக்குள் போவோம். அங்கு எவ்வாறான பைக் இருக்கிறது என்பதனை பார்ப்போம். நாங்க இப்ப கடைக்குள்ள நுழைய போகிறோம். கடையை பார்த்தீங்கன்னா அழகா வடியா அழகா கிளியரா இருக்கு. இந்த கடையில தான் நாம இப்ப இருக்கிற மோட்டார் சைக்கிளை பார்க்க போகின்றோம். நீங்க பார்த்தா தெரியும் வந்து இந்த கடையில வந்து இரண்டு பிராண்டில் வந்து மோட்டார் பைக் இருக்கு. ஒன்று டிஸ்கவரி, அடுத்தது சிடி 100 பைக். இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா சிடி 100 பைக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்கு. ஒன்று இந்த இப்படி கலர், அதாவது சிவப்பும் வெள்ளையும் சேர்ந்த போல, அடுத்தது நீலமும் வெள்ளையும் சேர்ந்த கலர்ல, அப்படி இரண்டு விதமான கலர் பைக் தான் இங்க இருக்கு. அதே போல டிஸ்கவரி பைக் இருக்கு. டிஸ்கவரியை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இருக்கு. இந்த டிஸ்கவரி பைக் வந்து அதே கலர்ல நீலம் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி ஒரு பைக், அடுத்தது சிவப்பும் வெள்ளையும் சேர்ந்த மாதிரி இன்னொரு பைக். இந்த இரண்டு கலர்ல தான் இங்க பைக் இருக்கு. இரண்டு விதமான பிராண்டில் பைக் இருக்கு. ஒன்று டிஸ்கவரி, இன்னொன்று சிடி 100 பைக் இருக்கு. இப்போ இந்த கடையில் இருக்கின்ற மோட்டார் பைக்கிள் வந்து ரெண்டு பிராண்டில் இருக்கின்றதை பார்த்தோம். இப்போ இந்த மோட்டார் பைக்கில் தனித்தனியாக பார்க்க போகிறோம். என்னன்னு சொன்னால் இந்த மோட்டார் பைக்கிளுரிய விலை எவ்வாறு இந்த கடையால் கூறப்படுகிறது என்பது தொடர்பாகத்தான் நாம் பார்க்க போகிறோம். இப்போ வந்து முதலாவதாக நாம பார்க்க போகிற பைக் வந்து இந்த சிடி 100 பைக். இந்த சிடி 100 பைக்கினுடைய விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் 6,37,950 ரூபாயாக இந்த கடையில் வந்து இந்த மோட்டார் பைக்கிற்குரிய முழு விலையானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது.
இது வந்து ரெடி காசுக்கு எடுக்கிறவர்களுக்கு தான் இந்த 6,37,950 ரூபாய். அதே போல இந்த பைக்கில் வந்து நீங்க முழு தொகை கட்டி எடுக்க முடியாவிட்டால் லீசிங் வசதியினூடாகவும் இந்த பைக்கிலை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த அடிப்படையில வந்து நீங்க லீசிங்ல இந்த பைக்கிலை எடுக்க விரும்பினால் நீங்க கட்ட வேண்டிய தொகையானது 1,32,000 இருக்கும். அதே போல நீங்க லீசிங்ல எடுக்கின்ற போது 60,000 ரூபாய் டிஸ்கவுண்டாகவும் வழங்கப்படுகின்றது இந்த கடையால. எனவே இந்த மோட்டார் பைக்கிலை நீங்கள் ரெடி காசுக்கும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல லீசிங் வசதியினூடாகவும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல சில மோட்டார் பைக்கில் பார்த்தா தெரியும், கலர்கள் அடிப்படையில விலைகளானது வித்தியாசப்படும். குறிப்பாக கருத்த மோட்டார் பைக்கிலுக்கு வேற விலையும், சிவப்பு கலர் இருக்கிற மோட்டார் பைக்கிலுக்கு வேற விலையுமாக அந்த கலர் டிஃப்ரெண்ட்டுக்கு ஏற்ற வகையில விலையும் மாறுபடலாம். ஆனால் இந்த CD 100 பைக்கினுடைய கலரை பார்த்தீங்கன்னா நீலமும் இருக்கு, சிவப்பும் இருக்கு. ஆனால் இரண்டு பைக்கிலுக்கும் ஒரே விலை தான். இரண்டு பைக்கிலுக்கும் வந்து 6,37,950 ரூபாய் தான். இந்த பைக்கில் எடுத்தாலும் அதே விலை தான், இந்த பைக்கில் எடுத்தாலும் அதே விலை தான். பைக்கில் சத்தத்தை நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. நான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த பைக்கில் இருக்கிற இன்னொரு வித்தியாசமான இது ஒவ்வொன்றா இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பைக்கில் வந்து ஃபோனை வந்து சார்ஜ் போடக்கூடியதாக இருக்கு. இப்போ நம்ம சார்ஜ் பண்ணலையே, லாங் ட்ரிப் அங்கங்கே போனால் ஃபோனுக்கு அல்லது வேறு சார்ஜ் போடணும்னா இதை சார்ஜ் பண்ணக்கூடியதாக ஒரு வசதியை செஞ்சு வச்சிருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கிலுக்குரிய லைட் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக், எல்லாம் ஆட்டோமேட்டிக் தானே தான், எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. இந்த லைட்டை வந்து ஓப்பன் பண்ணுற அந்த அப்படியான சுவிட்சுகள் எல்லாம் இல்லை, எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. சத்தம். அதே போல் இந்த பைக் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து இந்த பைக் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 80 கிலோமீட்டர் ஓடும். 80 கிலோமீட்டர் தானே தான், 80 கிலோமீட்டர் ஓடும் இந்த பைக். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற பைக் தான் டிஸ்கவர் பைக் வந்து. இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அதே போல் இந்த பைக்கிலும் இரண்டு கலரில் இருக்குது. இந்த கலரை நான் முன்பு குறிப்பிட்டிருக்கேன். இந்த பைக்கிலுக்குரிய விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கிலுக்குரிய விலையானது 7,31,950 ரூபாய் தான் இந்த பைக்கிலுக்குரிய முழு தொகையானது. இந்த பைக்கில் நீங்கள் ரெடி காசுக்கும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல லீசிங் வசதியினூடாகவும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் லீசிங் வசதியினூடாக பெற்றுக்கொள்ள முடிந்தால் நீங்கள் கட்ட வேண்டிய தொகையானது 1,80,000 ரூபாயாக இருக்கும். அதே போல லீசிங் வசதி செய்கின்ற போது டிஸ்கவுண்டும் வழங்கப்படுகிறது. எனவே டிஸ்கவுண்டாக இந்த பைக்கிலுக்கு 40,000 ரூபாயானது டிஸ்கவுண்டாக இந்த கடையால வழங்குறாங்க. இந்த பைக்கிலானது 1 லிட்டர் பெட்ரோலுக்கு வந்து 60 கிலோமீட்டர் ஓடக்கூடியதாக இருக்கும். இந்த பைக்கிலுக்குரிய லைட் சிஸ்டத்தை பார்த்தோம்னு சொன்னால் இந்த பைக்கிலுக்குரிய லைட் சிஸ்டம் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இருக்கும். ஒன் பண்ணி ஓ பண்ணக்கூடிய சுவிட்ச் வசதிகள் எதுவும் இல்லை, எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கு. அந்த CD 100 பைக்கிலுக்கு வந்து டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரெல்லாம் அது டீப் வசதியினூடாக டயர் தான், டீப் வசதி டீ போடக்கூடிய டயர். இந்த டயரை பார்த்தீங்கன்னா இந்த பைக்கிலுக்குரிய டயர் வந்து டி பிளஸ் டயர். ரெண்டு டயரும் டி பிளஸ், முன்னுக்கும் பின்னுக்கும் வந்து டி பிளஸ் டயர் தான் இந்த பைக்கிலுக்கு பொருத்தப்பட்டு இருக்கிறது. இதில் என்ன குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், அரசாங்கத்தினால அறிவிக்கப்படுகின்ற வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் இந்த பைக்கிலுக்குரிய விலையானது வந்து கூடலாம் குறையலாம். குறிப்பாக இந்த பைக்கிலுக்குரிய டெக்ஸானது எவ்வளவு வீதத்தில் அட் பண்றாங்களோ அந்த அடிப்படையில வந்து இந்த பைக்கிலுக்குரிய விலையானது கூடலாம் குறையலாம். ஆனால் தற்பொழுது இந்த பைக்கிலுக்குரிய விலையானது நாங்கள் குறிப்பிட்டதை போல டிஸ்கவரிக்கு வந்து 7,31,950 ரூபாயாக இருக்கின்றது. அதே போல CD 100 பைக்கிலுக்கு வந்து 6,37,950 ரூபாயாக இருக்கின்றது. எனவே நீங்கள் இந்த கடைக்கு பைக்கிலை பெற்றுக்கொள்ள விரும்பினால் இது வந்து வெற்றிக்கொள்ள வந்து ரிங்கோ ரோட்டில் வந்து இந்த கடையானது இருக்கிறது. இந்த கடையினுடைய பேரை பார்த்தா தெரியும், நாங்கள் முன்னுக்கும் சொல்லியிருப்போம். இப்போ மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகின்றேன், ஜெராட் மோட்டார்ஸ் கடை தான் இந்த கடையினுடைய பெயர். இந்த மோட்டார்ஸ் கடையினை தொடர்பு கொள்ள விரும்பினால் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் இந்த கடையினுடைய தொடர்பு இலக்கத்தையும், அதாவது தொலைபேசி இலக்கத்தையும் அட் பண்ணி விடுவோம். எனவே நீங்கள் இந்த மோட்டார் வெஹிக்கிள் தொடர்பாக மேலதிக தகவலை பெற விரும்பினால் அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த மோட்டார் வெஹிக்கிள் தொடர்பான முழு தகவலையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. அதே போல இந்த கடையில இன்னும் ஒரு வசதி இருக்கிறது. என்னன்னு சொன்னா, பல்சர் பைக்கிலானது நீங்கள் ஆர்டர் பண்ணுகின்ற போது இவர்கள் அதை இறக்கி தந்து அந்த பைக்கில் வந்து எடுத்து உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இந்த அடிப்படையில வந்து எந்த மாடல் பல்சர் பைக்கில் இவர்கள் பெற்றுக் கொடுக்கார்கள் என்று சொன்னால், இந்த பல்சர் N160 என்கின்ற அந்த பல்சர் பைக்கில் இவர்கள் இந்த கடையால வந்து முன்பதிவு மூலமாக உங்களுக்கு எடுத்து தாராங்க. இந்த அடிப்படையில வந்து அவர்கள் எடுத்து தார அந்த பல்சர் பைக்கினுடைய விலையானது 9,34,950 ரூபாயாக அந்த பல்சருடைய முழு தொகையானது இருக்கின்றது. அதே போல அந்த பல்சர் பைக்கினை நீங்கள் லீசிங் வசதியினூடாகவும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே லீசிங் வசதியினை செய்து அந்த பல்சர் பைக்கினை நீங்கள் பெற விரும்பினால் நீங்கள் செலுத்த வேண்டிய தொகையானது 2,21,000 ரூபாயாக இருக்கும். அதே போல நீங்க இந்த லீசிங் வசதியினூடாக பெற்றுக்கொள்கின்ற போது அந்த பல்சர் பைக்கிலுக்கு 60,000 ரூபாயானது டிஸ்கவுண்டாக இந்த கடையால வழங்கப்படுகிறது. இந்த பஜாஜ் ஜெரட் மோட்டார்ஸ் கடையில் இருக்கின்ற இந்த மோட்டார் வெஹிக்கிள் தொடர்பாக நாம் இப்பொழுது வீடியோவில் பார்த்திருந்தோம். அதே போல இந்த பைக்கிலுக்குரிய விலையானதும் நான் சொல்லி இருந்தேன். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இந்த மோட்டார் வெஹிக்கிளை இந்த கடையில நீங்கள் பெற விரும்பினால் அதுக்குரிய தொலைபேசி இலக்கத்தையும் நாங்கள் இந்த வீடியோக்குள்ள அட் பண்ணுவோம். அதே போல இன்னும் ஒரு வீடியோவில், இதே போல இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.